கொண்டே இருந்தேன். ஜெபமாலை ஒரு ஆயுதம், ஜெபமாலை ஒரு புதையல், ஜெபமாலை ஒரு பொக்கிஷம். நான் நிறைய இடங்கள்ல சொல்வது ஜெபமாலை விவிலியத்துடைய ரத்தின சுருக்கம். நீங்க ஜெபமாலை சொன்னாலே போதும், இருநூத்தி மூணு ஜெபமாலை சொல்லுங்க. இயேசுடைய பிறப்பு, இயேசுடைய வளர்ப்பு, இயேசுடைய வாழ்வு, இயேசுடைய புதுமைகள், இயேசு ஏற்படுத்திய பல நற்கருணை, இயேசுடைய மரணம், இயேசுடைய பாடுகள், இயேசுடைய உயிர்ப்பு, இயேசுடைய விண்ணேற்றம். Passion, death and resurrection. இதுதான் இயேசுடைய இந்த மூன்றும் இன்டாக்ட். இதுதான் இயேசுடைய வாழ்வு. இந்த ஜெபமாலையை ஜெபிக்க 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 அந்த கையில உருள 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 உங்கள் வாழ்வில நீங்க வந்து அன்னையினுடைய அப்படியே அது பயங்கர பவர்ஃபுல். யாரும் கையில வச்சு தலைமை ஜெபம் பண்ணா போதும், முடிஞ்சிச்சு. பிளஸிங் கொடுத்தா போதும். ஜெபமாலை வச்சு ஜெபமாலை அவ்வளோ ஒரு வல்ல ஆயுதம். நான் சொன்னேன், வல்லமை நிறைந்தது. நிறைய பேருக்கு அதோடைய பலன் தெரியல. அதான் நான் சொன்ன மாதிரி கையில வினைய வச்சுக்கிட்டு நெய்க்காக இன்னைக்கு அலைந்து கொண்டு இருக்க கூட்டம் இன்னைக்கு நிறைய பேர் இருக்கான். பல பேர் ஜெப கூட்டத்தெல்லாம் போயிட்டு மாதா இல்ல அது இல்லை என்று பிதற்றி கொண்டு இருக்கிற கூட்டங்கள் இன்னைக்கு பெருகி கொண்டு இருக்கா. என் தாய் என்னோடு இருக்கிறார், அவள் எனக்கு மிகுந்த வல்லமை ஆற்றலை கொடுக்கிறாள். நீங்களும் கூட அந்த ஆற்றலையும் அந்த வல்லமையும் அந்த சக்தியும் பெற்றுக்கொள்ள தினந்தோறும் ஜெபமாலை ஜெபிப்போம்.